ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க வர டாபிக் வந்து கழுத்து வலி. ஆமாங்க, ரொம்ப நாள் டிஸ்கம்ஃபர்ட், சரியான பில்லோ இல்லை. எல்லா பேஷண்ட்டும் வரும்போது கேட்குறாங்க, டாக்டர் நான் தலைக்கு என்ன பில்லோ கரெக்டாக வச்சுக்கணும், எந்த பில்லோ வச்சா வந்து கழுத்து வலி வராமல் இருக்கும்? எந்த பில்லோ வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்கள் கழுத்து கரெக்டாக இருந்தால் கழுத்து வலி போக ஆரம்பிச்சிடும். பில்லோன்றது ஒரு தீர்வு கிடையாது, பில்லோன்றது ஒரு சப்போர்ட்டிவ் டிவைஸ் மாதிரி தான். ஸோ பில்லோவை நம்பி மட்டுமே வந்து தலைவலியாக நெக் பெயினும் சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ப்ராப்பரான டயக்னோசிஸ், கழுத்து வலி வந்து மெக்கானிக்கல் நெக் பெயினா, டீஜென்ரேட்டிவ் இருக்கா, ஆர் நியூரோ இன்ஃப்ளமேட்டரியா அப்படின்றத கேட்டகரைஸ் பண்ணிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸோ ஆர் என்ன ட்ரீட்மெண்ட்றது பார்க்கணும். மெயினான ப்ராப்ளம் வந்து ரொம்ப நேரம் கம்ப்யூட்டரில் உட்காந்துட்டு வேலை செய்கிறது, ரொம்ப நேரம் பைக் டிரைவ் பண்ணுறது, இல்லை கார் டிரைவ் பண்ணுறது, ஆர் தூங்கும்போது உட்காந்துட்டு விழுறது ஃப்ரண்ட்டில், இந்த மாதிரி நிறைய காசேட்டிவ் ஃபேக்டர்ஸ் இருக்குது நெக் பெயினுக்கு. ரொம்ப நேரம் எக்ஸாம் படிக்கிறவங்க உட்காந்து படிக்கும்போதும் எழுதுனா ஸ்ட்ரெயின் ஆகுது. ஸோ இந்த எல்லா ஃபேக்டர்ஸுமே கழுத்து மட்டுமே தீர்வாகட்டா கழுத்து மட்டும் கிடையாது, ஷோல்டர்லேருந்து கழுத்துக்கு தான் அந்த லோட் போகுது. ஷோல்டரை நம்ம ஆஃப் லோட் பண்ண ஆரம்பிச்சோம்னா கழுத்துக்கும் ஆஃப் லோட் பண்ண ஆரம்பிச்சோம்னா, பட் அந்த கழுத்து எதனால வலி இருக்குன்றது ப்ராப்பராக இவாலுவேட் பண்ணோம்னா we can do a best solution. So அதுக்கு கரெக்டான ஃபிசியோதெரபிஸ்ட் போய் அப்ரோச் பண்ணிங்க, பெட்டர் சொல்யூஷன்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் கழுத்து வலி எதனால் வந்திருக்குன்ட்டு உங்கள் நியர்பை ஃபிசியோதெரபிஸ்ட் பார்த்து கரெக்டாக டயக்னோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you very much.